Good morning. நான் தான் உங்கள் ORGANIC CURE CENTRE Prasad. கடந்த ரெண்டு வருஷமாக நான் சொந்த ஊரில் இல்லை, வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் சொந்த ஊருக்கு ப்ரொமோஷன் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டேன். ஸோ என்னோடய தோட்டம் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி பராமரிக்காம அப்படியே விட்டதுனால ஃபுல்லாக எல்லாமே வந்து மரங்களெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. இதெல்லாம் ரீசெண்டாக வச்ச மாமரங்கள். முன்னாடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன், பங்கனப்பள்ளி, அல்போன்சா அந்த மரங்கள்லாம் தனியாக ஒரு பக்கம் ஒரு லைனில் வச்சுருக்கிறேன். இது புதுசாக இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது. இதுவுமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இது சில்வர் ஓக்கு. ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். குட்டியாக மரம் வந்து மைசூர்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சது மரம். இது வந்து நல்லா வளர்ந்துருச்சு பார்த்துக்கோங்க. நம்ம ஊர்லேயும் நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வருது. இது சில்வர் ஓக்கு. நீங்கள் அதிகமாக எங்கே பார்த்துருப்பீங்கன்னா ஊட்டி, வால்பாறை அந்த மாதிரி இடங்கள்ல வந்து டீ எஸ்டேட்டுக்குள்ளே இதை வச்சுருப்பாங்க. இந்த மரம் வந்து சில்வர் ஓக் ட்ரீ. இது இது வந்து ஏஷியன் டீ கூட்டு அப்படிம்பாங்க. ஹெர்குலஸ், இந்த ஹெர்குலஸ் மரத்தை நிறைய காட் செய்கிறதுக்கு, கட்டில் செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பீரோல் செய்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதுவுமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வாட்டர் ஆப்பிள். இப்போ நிறைய சம்மர் சீசனில் வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெற்றுருச்சு. காய் வந்து கேஜி முந்நூறுரூவா வரைக்கும் போகுது இது ரேட்டு. இது எதுக்கு வலை போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு மலை வவ்வால் இருக்குல்ல, அதோடைய தொந்தரவு அதிகமாக இருக்குது. இந்த பழங்கள் அதெல்லாம் வந்து அந்த வவ்வால் வந்து நைட் டைமில் எதுவும் அதுக்கு சாப்பாடு கிடைக்காதனால அடித்து சாப்பிட்ருது. அதனால் எதுவுமே பழம் வந்து பழுக்க விடாமல் சின்ன சின்ன பிஞ்சாக இருக்கும்போதே அது கீழே விழுந்துருது. பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அந்த கீழே விழுந்துருச்சுல, அதை சாப்பிட்டுட்டு கீழே போட்டுரும். அது மட்டும் இல்லாமல் சின்ன பிஞ்சாக இருக்கிறது பூ இதெல்லாம் வந்து உதிர வச்சிரும். அதனால் சுற்றி இந்த மாதிரி வலை கட்டி வச்சுருக்கோம். இதுவும் இந்த பலா மரமும் வச்சு ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. போன வருஷம் கம்மியாக தான் காய்ச்சிருந்தது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான நல்லா டேஸ்ட்டாக இருந்தது இந்த பலா வந்து. போன வருஷம் ரெண்டே ரெண்டு காய் தான் வந்தது. ஆனால் இந்த வருஷம் நிறைய காய் வந்துருச்சு. டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் காய் காய்ச்சி முடித்த உடனே கொஞ்சம் கட் பண்ணி விடணும் மரத்தை. அப்படின்னா தான் அந்த மரம் வந்து அடுத்து புது தளிர் அடிக்கும்போது அதுலேருந்து உங்களுக்கு நிறைய பலா காய் காய்க்கும். இந்த மரமும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மரம் போன வருஷம் காய்க்கலை. ஃபஸ்ட்டு பூ பார்த்திங்கன்னா பலா பூ வந்து பொய் பூ அப்படின்னு சொல்லுவாங்க, சூடோ ஃப்ளவர். அது வந்து நார்மலாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து க வர்ற பூ எல்லாமே வந்து பிஞ்சு எல்லாமே வந்து கருப்பாகி நோய் வந்து நோய் வந்த மாதிரி வந்து அது வாடி விழுந்துடும். நீங்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. சாண உரம் வைங்க, நல்லா காஞ்ச சாண உரம் வைங்க. அதுக்கப்புறம் டிஏபி கொஞ்சம் வச்சுக்கலாம். டிஏபி உரம் வந்து கொஞ்சம் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இல்லை டிஏபி வேண்டாம், நான் இயற்கையாக தான் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் சாண உரமும் வேப்ப புண்ணாக்கும் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி இந்த தென்னைக்கு உள்ள உள்ள குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு, அது குப்பையும் கிடையாது, அது மக்கும் உரம் தான். அது இலைகள் தேக்கு மரத்தில் உள்ள இலைகள் தான் அது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்தி பிடிச்சி உரம் வைக்க போகிறோம். எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக எல்லா மரத்துக்கும் பாத்தி பிடிச்சிட்டோம். பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இனிமேல் உரத்தை வச்சுட்டு தண்ணி பிடிச்சி விட்டுறணும். தண்ணி பாய்ச்சிட்டிங்கன்னா அந்த உரம் வந்து டக்குன்னு கீழே இறங்கிரும். பாருங்க, மாமரத்துக்கு எல்லாத்துக்கும் நீட்டாக பாத்தி பிடிச்சாச்சு. அது மாதிரி தென்னைக்குமே சூப்பராக பாத்தி பிடிச்சாச்சு. இதெல்லாம் இந்த தென்னை வந்து ஆக்சுவலாக நான் ஸ்பெஷலாக ஸ்ரீலங்காலேருந்து கொழும்புலேருந்து வாங்கியிருந்தேன். அது யாழ்ப்பாணம் தென்னைன்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு தேங்காவும் ஒரு தர்பூசணி, பெரிய தர் பூசணிக்காய், பெரிய பூசணி இருக்கும், அந்த பெரிய பூசணி அளவுக்கு பெருசாக வரும் நல்லா. இப்போ தான் பாலை விட்டுருக்கு மேலே, உங்களுக்கு பார்த்தா தெரியுதான்னு தெரில. அந்த அந்த வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த பாலை வந்திருக்கு. இது மாதிரி ரெண்டு பாலை வந்திருக்கு. இன்னும் உரம் வச்சு தண்ணி பிடிச்சி விட்டுட்டோன்னா சூப்பராக காய் வர ஆரம்பிச்சிடும்.